இன்றைக்கி நாள் 18. இன்றைக்கி ஏன் இவனுக்கு 2 கயிறு போட்டுக்கிறோன்னா காலையிலே இவனுக்கு இன்றைக்கி நீச்சல் பயிற்சி தான் கொடுக்க போகிறோம். இப்போ கொஞ்ச நாளாக நானும் பார்த்துட்டே இருக்கேன், வெயிலே அடிக்க மாட்டேங்குது, அடிக்கடி மழை மேக தான் வருது. எப்போ வெயில் அடிக்குதோ அப்போ தான் நமக்கு நல்ல சான்ஸ் இவனை நீச்சலுக்கு போட்டுறணும். இன்றைக்கும் அதே மாதிரி தான் வெயில் அடிச்சிச்சு, அதனால் நேராக ஏரிக்கு பிடிச்சின்னு வந்துட்டோம். சரி, எப்பவும் போல் பையன் தண்ணிக்குள்ளே இறங்கிடுவான்னு பார்த்தா இன்றைக்கி இன்னொரு கவுரு எடுத்தோடனே பையன் வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டான். உடனே பின்னாடி இழுத்துட்டு போக ஆரம்பிச்சிட்டான். செகண்ட் ரவுண்டுக்கு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுவான். இன்றைக்கி ஃபஸ்ட் ரவுண்டே தண்ணிக்குள்ளே இறங்க மாட்டேங்கிறான், ஏன்னு தெரில. ஏரியில் தண்ணி வேறு குறைஞ்சிச்சு, அதனாலேயே என்னன்னு தெரில. எப்படியோ நம்ம பையனை உள்ளே இறக்கியாச்சு. சரி, கொஞ்ச நேரம் நீச்சல் அடிக்குமேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டோம். இந்த ஏரியில் தண்ணி கம்மியாயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் போனால் பையனை நீச்சல் அடிக்க முடியாது, இனிமேல் வேறு ஏரிக்கு தான் பிடிச்சிட்டு போனோம். சரி, தண்ணி இருக்கிற வேற இந்த ஏரியில் அடிச்சிக்க வேண்டியது தான், அதுக்கப்புறமா வேறு ஏரி தான் கூப்பிட்டு போனோம் இவனை. சரி போதும்னு சொல்லிட்டு பையனை மேலே ஏற்றியாச்சு. ஏன்னா ரொம்ப மூச்சு வாங்கிடுச்சு பையனுக்கு. மேலே ஏறந்தும் பையன் அவன் பாட்டுக்கு நடக்க ஆரம்பிச்சிட்டான். சரி அப்படியே வீட்டுக்கு பிடிச்சின்னு போயிட்டோம். போகும்போது ரன்னிங்கில் தான் போனோம், வரும்போது இழுத்துட்டு வந்தோம், போகும்போது ரன்னிங்கில் போகிறோம். அவ்வளோதான், இன்றைக்கி பயிற்சி வர கட்டிட்டு கிளம்பிட்டோம்.